ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை பேராசான் மதிப்பிற்கினிய ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குருவணக்கம். உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு எனது மேன்மைமிக்க பேராசான் அவர்களுடைய கிரக பாவக சுபத்துவ பாவத்துவ சூட்சும வலு கொள்கையின் அடிப்படையில் எல்லா பலன்களும் நான் என்னுடைய வாடிக்கையாளர்களுக்கு அப்படித்தான் பார்க்கிறேன். காணொலி மூலம் ஜோதிட விளக்கங்கள் கொடுக்கும் பொழுதும் சரி, தனிப்பட்ட ஜாதகத்தை விளக்கும் பொழுதும் சரி, இந்த கோட்பாடை தான் பயன்படுத்துறேன். அதுல தான் பலன்கள் இருக்கு. புரிபவர்களுக்கு புரியும். இப்ப அது சம்பந்தப்பட்ட நுணுக்கமான ஒரு பாயிண்ட்டுங்க அது. குருஜையா அவர்கள் தான் என்னுடைய என்னுடைய முதல் குருநாதர் வித்வான் லட்சுமணன் ஐயா அவர்கள். அவங்க புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவருடைய ஃப்ரெண்டு. அவருக்கு ஆஸ்தான ஜோதிடர் அவர் தான். இப்போ எனக்கு வயது அறுபது ஆகிறது. குருஜி ஐயா அவர்களுடைய வயது எனக்கு மூன்று மாதத்திற்கு குருஜி ஐயா அவர்கள் மூத்தவர்கள். ஒரு வகையில் அண்ணன்னே சொல்லலாம். பால ஜோதிடத்தின் மூலம் தான் எனக்கு ஜோதிடமே அறிமுகமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல. அப்பதான் ஜோதிடத்துக்குள்ள அடி எடுத்து வைக்கிறேன். ஜாதகப்படி சுக்கிரதசை புதன் புத்தியில் அறிமுகமாகிறது. அதற்கு பிறகு பல நுணுக்கங்களை மேற்கொண்டு சிற்பத்துக்கு நகாசு வேலை செய்யற மாதிரி நுணுக்கங்களை குருஜி ஐயா கற்று தர்றாங்க. அப்ப அப்டேட் தானே. ஒருத்தர் ஒரு துறையில பிரகாசிக்கணும்னு உள் மனசோட இருந்தாருன்னா பரம்பொருள் தன்னால நம்மளை கைதூக்கி விடும். ஒவ்வொரு விஷயத்திலும் உணர்ந்து பாருங்க. இந்த அமைப்புல இந்த சுபத்துவ கோட்பாடுல இது எல்லாருக்கும் தெரிஞ்சதா இருந்தாலும் அதை எடுத்து சொல்லணும்ல. ஆர்வலர்களுக்கு இது தெரியும், பொதுமக்களும் புரிஞ்சுக்கிறங்க. நம்ம ஜாதகத்துல இப்படி இருக்குது, ஏன் இந்த இது எனக்கு நடக்கலை அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கான விடை இதில் இந்த வீடியோல கவனமா இருங்க. இது சென்சிட்டிவா சொல்ல விஷயம்ங்க. தலைப்பு சுபத்துவப்படுத்தும் கிரகங்களின் சூட்சுமங்கள், இதுதான் தலைப்பு. சுப இந்த வார்த்தை வந்து ஜோதிடத்தை வந்து சுபத்துவ பாவத்துவ கோட்பாடை உணரும் பொழுது தமிழ்ல வந்து சில வார்த்தைகளை வந்து நம்ம நல்லா இதுக்கு தான் அந்த படிக்கணும். பேப்பர், நாளிதழ்கள் இதெல்லாம் படிக்கணும். படிக்கும் பொழுது இந்த வார்த்தைகள்லாம் நமக்கு வரும். படிப்பு இப்போ குறைஞ்சு போச்சு, எல்லாம் செல்போன்ல போயிடுச்சு. படிப்பு இருக்கும் பொழுது இது சாத்தியப்படும். சுபத்துவம் இந்த வார்த்தை ரொம்ப பேர் சோதிடர்களை புரியல. என்ன புது வார்த்தையை சொல்றாரு குருஜி ஐயன். சுபத்துவம், சுபம்னா என்ன, சுபத்துவம்னா எடுத்துக்கிறணும். சூட்சுமம் புரியல, நுணுக்கம். அப்ப ஆர்வத்தோடு நம்ம தமிழ் படிக்கும்போது அனைத்தும் புரியும். சுபத்துவப்படுத்தும் கிரகங்களின் சூட்சுமங்கள் சொல்றாங்க விஷயம்.
அதுக்கு முன்னாடி எனது Astro sai selvam அப்படிங்கிற யூடியூப் சேனல்ல ஆயிரத்துக்கு நூறு ஆயிரத்து நூறுக்கும் மேற்பட்ட கிரக சுபத்துவ பாவக சுபத்துவ சூட்சும வலு கோட்பாடின்படி வீடியோக்கள் போட்டிருக்கேன். அனைத்து என்னுடைய வீடியோக்களை பார்த்தீங்கன்னா உங்க ஜாதகம் அதில் இருக்கும். ஏன்னா ஒரு வாரத்தில் நான் எந்த பதிலும் சொல்ல மாட்டேன். ஒரு வார்த்தையில சொல்லாம நம்ம போட்டோம்னா பதிவு போடும்போது அதுக்குள்ள எல்லா ஜாதகம் வந்துடும். விதி விதி விலக்க விட்டுட்டு பலன் சொல்றவங்களுக்கு வராது. அந்த உங்களுடைய வீடியோல அவருடைய சேனலை பார்க்க முடியாது. நுணுக்கமானவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க, நுணுக்கமற்றவர்கள் இருக்கத்தானே செய்யறாங்க. ஜோதிடத்தை தவறா புரிஞ்சுக்கிட்டு சொல்லக்கூடியவர்கள் இருக்காங்கல்ல, அதனாலதான் இதை சொல்றேன். அப்ப பலன்கள் எல்லாமே இந்த கிரக சுபத்துவ பாவத்துவ தான் இருக்குன்ட்டு. சாரம் சந்திரனுக்கு மட்டும்தான் தசாபுத்தி எடுக்கிறதுக்கு. சாரம்னா எல்லாத்தையும் மறுத்தமா? சந்திரனுக்கு சாரம் இருக்கும்போது மற்றவங்களுக்கு சாரம் போடுறாங்கல்ல, அப்ப அதுலயும் பலன் இருக்குன்னு அப்படி போகக்கூடாது. இதுக்குத்தான் என்ன செய்யறது, டெக்ஸ்ட் புக்கு கலை இல்லை ஜோதிடம். படிச்சுட்டுலாம் பரிச்சை எழுத முடியாது இதுல. அப்படி செஞ்சேன்னா வரவே முடியாது, பலன் சொல்ல முடியாது, உறுதியா சொல்றேன். அதை வந்து உணரணும். நம்ம ஜாதகம் இருக்கு, நம்ம ஜாதகமே ஆயிரம் கதை சொல்லுமாங்க. அவங்க வயசுக்கு தக்கன அவங்க வயசுக்கு தக்கன எத்தனை சம்பவங்கள் நடந்திருக்கும் அத்தனையும் ரெஃபர் பண்ணி பாருங்க. ஞாபக சக்தி கம்மியா இருந்ததுன்னா டைரியில குறிச்சு வைங்க, இந்தந்த காலத்துல இது நடந்துச்சுன்னு. ஃப்ரீயா இருக்கும்போது டெஸ்ட் பண்ணுங்க, பலன் வந்துருமே. உங்க பிள்ளை ஜாதகம், அப்பா அம்மா அப்பா ஜாதகம், அம்மா ஜாதகம், சொந்தக்கார ஜாதகம், சித்தி ஜாதகம், இப்படிலாம் எத்தனை ஜாதகம் இருக்கு, நண்பர்கள் ஜாதகம் அனைத்திலும் பார்க்கும்பொழுதுதான் நமக்கு வந்து ஓரளவு ஞானம் வரும். ஒரு பிறவிலாம் அந்த ஞானத்தை அடைய முடியாது. ஆர்வம் இருக்கும்பொழுது இறைவன் துணை இருந்தால் ஓரளவு நம்ம வந்து அதுல பயணிக்கலாம். தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு ஜாதக பலன் வேண்டினால் எந்த ஒரு விஷயமானாலும் இந்த திரையில் தெரியக்கூடிய எனது நம்பர் தொண்ணூறு எண்பது ஐம்பத்தி ஏழு பதிமூணு எழுபது, இதுதான் வாட்ஸ்அப் நம்பருங்க. இதில் தொடர்பு கொண்டு உங்கள் ஜாதகத்தை அனுப்பி ஆன்லைனில் கேட்டுக்கிறலாம் கட்டண முறையில். கிரக விளக்கத்தோடு நீங்கள் என்ன கேட்டு வர்றீங்களோ, நீங்கள் ஒரு பலன் கேட்டீங்கன்னா நான் அடிப்படையிலேருந்து வருவேன். கிரக ஃபவுண்டேஷன், நீங்கள் சுக் கல்யாணம்னா சுக்கிரன் ஏழாம் இடம், அது அடிப்படையில் எப்படி இருக்கு? கல்வினா நாலாம் இடம் புதன், அது அடிப்படையில் எப்படி இருக்கு உங்க ஜாதகத்துல? குடும்பத்தை பத்தி கேட்டீங்கன்னா ரெண்டாம் இடம் குரு எப்படி இருக்காரு? அடிப்படையில் வந்தால் அழகா சொல்லலாம். அடிப்படையை விட்டுட்டு மேலே தாவணும்னா பலன் வராது. இந்த மாதிரி வந்து தெளிவாக கேட்டுக்கிறலாங்க. இப்போ இந்த வீடியோட நுணுக்கத்தை நான் சொல்றேன், மறுபடியும் சொல்றேன். சுபத்துவப்படுத்தும் கிரகங்களின் சூட்சுமங்கள். பாவ கிரகம் சனி, முழு பாவ கிரகம். செவ்வாய் நல்ல வரும் கெட்ட வரும். சூரியன் அரசன், அதிகாரம் தான். சந்திரன் வந்து தாய், பௌர்ணமியில குளுமையா இருக்கும், அமாவாசையில இருளா இருக்கும். குரு முழு சுப கிரகம், சுக்கிரன் அடுத்த நிலை. புதன் வந்து சேர்ற கிரகங்களுக்கு சேர்ந்தா நல்லவர், சேராத கிரகங்களுக்கு சேர்ந்தா கெட்டவர்.
இப்படித்தான் கிரக அமைப்புகள். கிரகங்கள் ஒரு ஜாதகத்துல என்ன சத்து வச்சிருக்கு, அதுகிட்ட என்ன இருக்கு சத்து, அதுதான் நமக்கு பிரதிபலிக்கும். பிரதிபலிக்கிற இடத்துல தடை இருந்தா குறையும். இப்படி சிம்பிளா நான் உங்களுக்கு சொல்லி சொல்றேன் பாருங்க. ஆக இப்ப இந்த நுணுக்கத்துக்கு வந்துடுறேன். தொடர்ச்சியா பேசிக்கிட்டே போனோம்னா முடிவு வராது. ஐந்தாம் இடம் என்னது? குழந்தை. சரியா? நம்ம புத்தி, பூர்வ புண்ணியம் இப்படிலாம் வரும். நம்ம குழந்தை எடுத்துக்கிடுவோம். உயிர்காரகம் குழந்தை. ஐந்தாம் இடம். இப்போ கல்யாணம் பண்ணோன்னு குழந்தை ரொம்ப பேர் கிடைக்கும், ரொம்ப தாமதமாகி கிடைக்கும், ஒரு வருடம் தள்ளி கிடைக்கும், ரெண்டு காரியம் அழிஞ்சு மறுபடி கிடைக்கும். ஒரு குழந்தை பிறந்து அப்பவே இதாயிட்டு அப்புறம் அடுத்து உருவாகும். ஒரு குழந்தைக்கு ஒரு குழந்தை ஏற்பட்டு அது செதஞ்சிட்டு அடுத்த குழந்தை அதுவும் அதே மாதிரி இருந்து மூணாவது கிடைக்கும். இதுக்கெல்லாம் காரணம் ஐந்தாம் இடமும் குருபவனுடைய அந்த சுபத்துவ பாவத்துவத்தை பார்த்து தசாபுத்தியில் அம அமைச்சோம்னா அனுசரித்து பார்த்தோம்னா கரெக்டாக சொல்லிடலாம். இப்ப ஐந்தாம் இடம் குரு பகவான். ஐந்தாம் அதிபதி கெட்டு போயிட்டாருன்னு வச்சுக்கிறோங்க. ஐந்தாம் இடத்துல ஒரு கெட்ட கிரகம் இருந்து இருந்து அந்த இடத்தை கெடுக்குது அப்படின்னு வச்சுக்கிறோங்க. குரு சுபத்துவப்படுத்தக்கூடாது, வேற கிரகங்கள் சுபத்துவப்படுத்தணும். என்னடா இப்படி சொல்றோம்ல, நல்ல ஆர்வலர்கள் யோசிச்சு என்ன நான் சொல்ற போதே ஆர்வம் உள்ளவர்களுக்கு நேரம் புரிஞ்சிருக்கணும். பொதுமக்களும் இப்ப பாத்தீங்கன்னா என்கிட்ட பாக்குறவங்க எல்லாம், நான் ஐயா உங்க குருநாதருடைய வீடியோக்களை பாக்குறேன், மற்ற வீடியோக்களையும் பாக்குறேன், நீங்க உங்களோட வீடியோ பார்த்து தான் நான் வர்றேன், தெளிவா நிறுத்தி சொல்றீங்கன்னு தான் வர்றாங்க. இது வந்து என்னுடைய தொழில்முறைக்கு வெற்றி தானே, அப்படித்தான் தெளிவாக தான் நான் சொல்லுவேன். அதே மாதிரி ஏழாம் இடம், ஏழாம் இடம் குருவை குருவை வந்து குழந்தைக்கு சொல்லிட்டேன். சுக்கிரன் யாரு? மனைவி, தாம்பத்தியம் வருதுல்ல. ஏழாம் இடத்து ஏழாம் இடம் கெட்டு போனால், ஏழாம் இடத்துல ஒரு கெட்டகரம் இருந்தால், ஏழாம் அதிபதியே கெட்டு போனால், சரியா, சுக்கிரன் சுபத்துவப்படுத்தக்கூடாது, வேற கிரகம் சுபத்துவப்படுத்தணும். இதை நல்லா யோசிச்சு பாருங்க. இப்ப ஆர்வலர்களா இருக்கிறவங்க சொன்ன உடனே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். காரகம் தாங்க. இப்ப தெளிவா சொல்றேன். மேச லக்கணம், விருச்சிக லக்கணம் ரெண்டுக்கும் ஏழாம் அதிபதி சுக்கிரன் தான் வருவார். மேச லக்கணத்துக்கு துலாம் வீடு ஏழாம் வீடு, விருச்சிக லக்கணத்துக்கு துலாம் வீடு ஏழாம் வீடு, சாரி விருச்சிக லக்கணத்துக்கு ரிஷப வீடு ஏழாம் வீடு, மேச லக்கணத்துக்கு துலாம் வீடு ஏழாம் வீடு. ரிஷபமும் துலாமும் சுக்கிரன் வீடுகள். அந்த சுக்கிரன் சுக்கிரன் கெட்டு போன விஷயம் வேற. அந்த ஏழாம் அதிபதி சரியா, அந்த ஏழாம் இடத்தில் ஒரு கெட்ட கிரகம் இருக்கு வச்சுங்க, மேசத்திலையும் துலாம்லையும். இது மேச விருச்சிக லக்கணத்துக்கு உறுதியா, இதுல ஆப்ஷனே கிடையாது. ஏன்னா ஏழாம் அதிபதி சுக்கிரன் தான் வருவார். மற்ற லக்கணத்துக்கு வேற, மேசத்துக்கும் விருச்சிகத்துக்கும் சுக்கிரன் தான் ஏழாம் அதிபதி வருவார். அப்ப அங்க அந்த வீட்டுல அந்த இடத்துல ஒரு கெட்ட கிரகம் இருந்துருச்சு, ஒண்ணுக்கு ரெண்டு கெட்ட கிரகம் இருக்கு, கல்யாணம் ஆகாதுன்னு நம்ம சொல்லிடக்கூடாது, காம்பினேஷனா பார்க்கணும். அடுத்து நம்ம மனசு எப்படி வரணும், சுக்கிரனோட நிலையை பார்க்கணும். அந்த சுக்கிரனை சுகப்படுத்தக்கூடாது. ஏன் சொல்றேன்னு தெரிஞ்சிருச்சா? சுக்கிரன் வந்து தனித்து சுகமா இருக்கணும், விலகிடணும். ஒரே நேரத்துல ஏழாம் அதிபதியும் ஏழாம் இடமும் கெட்டு போச்சு அர்த்தம்ங்க. அதான் நான் இப்ப என்னுடைய விளக்கத்துல ஏ ஒரே நேரத்துல வந்து ஏழாம் அதிபதியும் சுக்கிரன் கெட்டு போனா திருமணம் ஆகாது, தாமதம் அப்படிங்கிறத ஏற்கனவே சொல்லி கொடுத்துருக்காங்க. நானும் பல வீடியோக்களை விளக்கியிருக்கேன். இப்ப பிரிச்சு சொல்லும் போது உங்களுக்கு அது பாயிண்ட் தொழில்முறை ஜோதிடர்கள் அதை பயன்படுத்திக்கலாம், மக்களும் புரிஞ்சுக்கலாம். விருச்சிக லக்கணத்துக்கும் மேச லக்கணத்துக்கும் ஏழாம் அதிபதி சுக்கிரன் தான். அங்கே ஒரு கெட்டக்கிரகம் இருக்கு, ரெண்டு கெட்டக்கிரகம் கூட இருக்கட்டும். சுக்கிரன் சுபத்துவப்படுத்தக்கூடாது. ஏன்னா அந்த சுக்கிரன் தானே தனிச்சு இருக்கணும். அப்ப ஒரு பலனை பார்க்க ஏழாம் அதிபதி கெட்டு போகக்கூடாது, ஏழாம் இடம் கெட்டு போகணும். ஏழாம் இடம் கெட்டு போச்சு, ஏழாம் அதிபதியே சுபத்துவப்படுத்த அவரு தானே கெட்டு போறாரு. அதுதான் சூட்சுமம். அப்ப மேச லக்கணத்துக்கும் விருச்சிக லக்கணத்துக்கும் குழந்தை ஸ்தானத்தை பார்ப்போம். விருச்சிக லக்கணத்துக்கு குடும்பத்துக்கும் ஐந்தாம் பாவத்துக்கும் குரு தான். அஞ்சுல ஒரு கெட்டக்கரங்க இருக்குங்க, குரு சுபத்துவப்படுத்தக்கூடாதுங்க, சுக்கிரன் சுபத்துவப்படுத்தணும். அல்லது வேற பௌர்ணமி சார்ந்த அமைப்புகள் வரணும். குரு தனிச்சு வந்துடணும். காரகம் பாவகம் பாகா பாவகாதிபதி காரகம் சொல்றாருல்ல, மூணு விஷயம் இருக்க ஒவ்வொன்றுக்கும். இது இந்த விஷயம் நான் வந்து இந்த சுபத்துவ கோட்பாடை மனசுல எடுத்து பலன் சொல்லும் போது எடுத்த விஷயம். அப்படியே அது நமக்கு வந்தது. அது ஒண்ணுன்னா நான் வந்து உங்கள்கிட்ட சொல்றேன் மக்கள்கிட்ட. மேசத்துக்கும் விருச்சிகத்துக்கும் ஐந்தாம் இடம் கெட்டு போனா குரு சுபத்துவப்படுத்தக்கூடாது, வேற கிரகம் சுபத்துவப்படுத்தணும், சுபக்கிரகம் சுபத்துவ சுபத்துவப்படுத்தணும். அது என்ன காரணம்னா, ஒரே நேரத்துல ஐந்தாம் இடமும் அஞ்சு கூட கிரகம் கெட்டு போனா தோசை டபுள் தோசைன்னு வருதுல, இது ஒரு கணக்கு. மேச லக்ன ராசியா அமைஞ்சிட்டா சொல்லவே வேணாம். இன்னும் இந்த கண்டிப்பான முறையில சுபத்துவப்படுத்தக்கூடாது, கண்டிப்பான முறையில அழுத்தி சொல்லணும். லக்கணம் ராசி ஒன்றானா இது மேச விருச்சிக லக்கணத்துக்கு உண்டு. மேச லக்கணத்துக்கு ஒரு விதிவிலக்கு, சூரியன் ஐந்தாம் இடமா வருவார்.
குருவும் சுபத்துவப்படுத்தக்கூடாது, சூரியனும் கெட்டு போகக்கூடாது. மேச லக்கணத்துக்கு விருச்சிகத்துக்கு அஞ்சாம் அதிபதி யாரு? குருதான். மேசத்துக்கு பாக்கியாதிபதி குரு. பாக்கியமும் குழந்தைய காட்டும். பாக்கியம் எல்லாம் தானே, மனைவி பாக்கியம், குழந்தை பாக்கியம் நான் அடிக்கடி சொல்றேன்னா, நண்பர்கள் பாக்கியம், எல்லாமே பாக்கியம், வீடு பாக்கியம், எல்லாமே பாக்கியம், மனைவி பாக்கியம் அப்படி சொல்றோம். இப்ப மேச லக்கணத்துக்கு ஐந்தாம் அதிபதி சூரியனா வந்துருவாரு. சூரியன் கெட்டு போகக்கூடாது. குரு வந்து அந்த கெட்ட கிரகத்தை சுபத்துவப்படுத்தக்கூடாது, வேற கெட்ட கிரகமும் கெட்டு போகக்கூடாது. ஐந்தாம் இடமும் சிம்மத்திலையும் கெட்டு போகக்கூடாது. சிம்மமும் கெட்டு குருவும் கெட்டு சூரியன் கெட்டாருன்னா குழந்தை பிறக்கும், குழந்தையா இருக்காதுன்னு உறுதியா சொல்லிவிடலாம். இதுல எல்லாம் வந்து நம்ம வளர்க்கல, ஒழுங்கா அவங்களை வளர்க்கலைன்னு சொல்லக்கூடாது. நம்ம என்னத்தை தான் வளர்த்தாலும் காலங்கள் அப்படியே அவனை வேற திசைக்கு கொண்டு போயிடும். நம்ம கரெக்டா நம்ம கண்ட்ரோல் பண்ற அமைப்பு இருந்தா அவனை வெளியில கடத்திடும். ஏன்னா நம்ம வெளியூர்லயோ வெளிநாட்டுல போய் பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது. கிரகங்கள் தான் வெல்லும். இதுதாங்க சூட்சுமம். சரி, மேச விருச்சிக லக்கணத்தை விட்டுருங்க, மற்ற லக்கணத்துக்கு பார்ப்போம். ஒவ்வொரு லக்கணமா கூட நான் போடலாம் தனியா. மற்ற லக்கணங்களுக்கு உறுதியா சொல்லலாம், அஞ்சாம் அதிபதி வேற ஆள் வருவார். காரகன் குருதானே. அஞ்சாம் அதிபதி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு கிரகம் வரும். அந்த இடத்துல ஒரு பாபக்கிரகம் இருந்துருச்சு, முழு பாவக்கிரகம் சனி உட்காந்துருச்சு, குரு சுபத்துவப்படுத்தவே கூடாது. வேற கிரகம் சுபத்துவப்படுத்தி குரு தப்பிச்சு அவர் நல்லா இருக்கணும். ஒவ்வொரு லக்கணத்துக்கும் பாருங்க. இந்த மேசத்துக்கு விருச்சிகத்துக்கு மட்டும் அவரே ஐந்தாம் அதிபதியாகவும், மேசத்துக்கு சூரியன் ஐந்தாம் அதிபதியாகவும், குரு காரகனாகவும் வருவாரு. விருச்சிக லக்கணத்துக்கு ஐந்தாம் அதிபதியும் காரகனும் குருவே. மனவாழ்க்கைக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா மேசத்துக்கும் விருச்சிகத்துக்கும் ஏழாம் அதிபதி சுக்கிரனே வருவாரு. ஏழாம் இடத்துல தீய கோள் இருந்து சுக்கிரன் சுபத்துவ சுபத்துவப்படுத்தக்கூடாது. குரு சுபத்துவப்படுத்தினா குழந்தைகள் பாதிக்கப்படும். நுணுக்கமான விஷயம் இதை அப்படியே சொல்றேன் நடைமுறையில. ஒருத்தருக்கு மனைவி நல்லா இருக்கும், குழந்தை கெட்டு போகும். கெட்டு போகணும்னு என்ன? திறன் இல்லாம இருக்கலாம், கல்வியில் தடை, ஏதோ ஒரு தடைகள் இருக்கலாம், குழந்தையின் மன வாழ்வு போகலாம், அப்படிலாம் இருக்கும். அப்ப குழந்தை நல்லா இருக்கும், மனைவி ஆரோக்கிய குறைவு வரும். மனைவிக்கு ஆரோக்கிய குறைவு கட்டுக்குள்ள இருக்கும், குழந்தைகள் வந்து நம்மளை விட்டு பிரிஞ்சிருப்பாங்க. சுபத்துவமான வெளிநாட்டுல போய் சண்டை வைப்பாங்க. பாவத்துவமாக நம்மள்ட்ட நம்ம முகத்துல முழிக்காம பாசப்பணைப்பு இல்லாம தனியா இருப்பாங்க. இப்படி பல விஷயங்கள் இருக்குல்ல. மூத்த சகோதரர் ஒருத்தருக்கு நல்லா இருப்பாரு, இளைய சகோதரன் பகைமையா இருப்பாங்க. இப்படிலாம் கிரகபால சுபத்துவம் எப்படி நம்ம பார்த்தோம்னா ஒரு ஜாதகத்தை ஒரு நாள் முழுவதும் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அதே மாதிரி இன்னொன்னு சொல்றேன், ஒரு ஆர்வலர் பேச ஆரம்பிச்சாருன்னா மண்டையில சரசரன்னு அந்த கருத்துக்கள் வந்துகிட்டு தான் அவருக்கு பிரேக்குங்கிறே இருக்காது. அப்படி திணறினான்னா இப்ப நம்ம வந்து லேசு லேசா ஒரு சில தவறுகள் சொல்றோம். மேச லக்கணத்துக்கு ஏழாம் தேதி திணற மாதிரி வரும். ஆனா வந்து மறுபடியும் திருத்திக்கிறோம்ல. என்னோட வீடியோல பாருங்க, தவறா சொன்னோம்னா மறுபடியும் சொல்லுவேன். அப்ப நம்ம உணர்ந்து நம்ம சொல்றோம்னு அர்த்தம். நம்ம மனசுக்குள்ளேயே அதை ரெஃபர் பண்ணியே வெளியே விடணும்.
கல்வி ம மனப்பாடம் மொட்டை ஊரு சொல்லுவோம்ல, புஸ்தகத்தை படிச்சுட்டு சொல்லுவோம். படிக்கும்போது மொட்டை ஊரு போட்டாங்கன்னா மனசுல தங்காம படிக்கிறது, அது சரியா வராது. மார்க் வாங்குவோம், அந்த படிப்பு சம்பந்தமான விஷயங்கள் தொழிலுக்கு வரும்போது திணறுவோம். மனசார மனசுல கிரகிச்சு உணர்ந்து சொல்லணும். சாப்பிடுறது ருசி பார்த்து சாப்பிடணும். வெடுக்கு வெடுக்குன்னு சில பேர் முழுங்குவாங்க. நல்லா இருந்தாலும் சரி நல்லா இல்லாட்டாலும் சரி, வயிறு நிரப்பினா போதும்ங்கிறவங்களுக்கு சத்து உடம்புல ஏறாது. அதை வந்து ருசிக்கும் பொழுது என்சைம், அது எதுக்காக சொன்னாங்க, ருசிக்கும் போது உமிழ்நீர் சுரக்கும், அப்படியே வந்து நல்லா டைஜின் ஆகி சத்துக்கள் ஏறும். யாருமே பெரியவங்க சமூக அமைப்புலையோ ஜோதிடத்திலையோ தவறா சொல்லலை. புரியாதவங்க தப்பு தப்பு தவறுமா அவங்களே புரிஞ்சுக்குவாங்க, வெளியிலையும் அதை கடத்துவாங்க தப்பு தவறுமா. ஜோதிடத்தில் நிறையவே இருக்கு. ஆக இந்த சூட்சுமத்தை சொன்னங்க. இது எல்லா லக்னத்துக்கும் பொருந்தும். மேச விருச்சிகத்துக்கு கரெக்டா இருக்கும். ஆர்வலர்களுக்கு நல்ல நம்ம ஐயா குரூப்ல சொற்பமான அளவுல அதிதீவிர ஆர்வலர்கள் இருக்காங்க, தொழில்முறை ஜோதிடர்கள் இருக்காங்க. ஐயா குரூப்ல இருந்துகிட்டு அவர் கருத்துக்கு எதிரான அன்புக்குரிய ஜோதிட ஜோதிட பெருமக்கள் இருக்காங்க. அனைவருக்குமே வணக்கம். உங்களுக்கு இன்னும் நிறைய வீடியோக்கள் தர்றேன், பார்த்து பயன்பெறுங்கள். அடுத்து ஒரு பயனுள்ள வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.